ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ அவார்டு அண்டு பார்த்தீங்கன்னா பதக்கங்கள் வாங்கியிருக்காங்க. ஸ்டேட்டு சென்ட்ரல் லெவலுக்கும் போயிருக்காங்க. இந்த அவார்டு வாங்கின ஒருத்தர் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது யாருன்னு பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமது கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம குஞ்சநுழையூரில் திரு மகேஷ் அவங்களோட ஃபேமிலியை உள்ள நிதின் அவங்கள மீட் பண்ண வந்திருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய பதக்கங்கள்லாம் வாங்கியிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக அவங்ககிட்டே கேட்க போகிறோம். வணக்கம். நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்கன்னு சொல்ல முடியுமா?
நான் வந்து மார்பிள் அறை போயிட்டு இருக்கேன்.
மார்பிள் வேலைக்குங்களா? எவ்வளோ நாளாட்டு பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் சிறு வயசுலேருந்து போயிட்டு இருக்கேன்.
சிறு வயசுலங்களா?
ஆமாம்.
ஓகே. உங்கள் பையன் வந்து நல்லா கராத்தையில் பிளாக் பெல்ட் எல்லாம் வாங்கியிருக்காங்க. இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக கேட்போம். நீங்கள் கராத்தே படிச்சிருக்கீங்களா? இதில் வந்து கட்டாக்னா என்னன்னு சொல்ல முடியுமா?
கட்டானா ஒரு இப்போ யாராவது அடிக்க வந்தால் அப்படி அடிக்க மாதிரி. இப்போ ஒரு 5 பேர் வந்தாலும் நம்ம கை ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதை வச்சு யாருனாலும் அடிக்கலாம். ஒரு 10 பேர் வந்தாலும் அடிச்சிடலாம்.
எவ்வளோ நாளாட்டு இது நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
3 வருடமாக.
3 வருடங்களா? டெய்லி டெய்லி ப்ராக்டிஸ் இருக்குமா அல்லது வீக்லி?
ஆமாம், டெய்லியும் இருக்கும். டெய்லியும் காலத்தை மாதிரி சாயங்காலம்.
இல்லை உங்கள் அப்பா தான் கூட்டிகிட்டு போவாங்களா?
ஆமாம்.
ஓகேங்க. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
நான் நாகர்கோயிலில் SLB high secondary school.
அங்கே ஸ்கூலில் உங்களுக்கு ஏதாவது ஆக்டிவிட்டி இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவீங்களா?
ஸ்கூலில் என்சிசிக்கு.
ஓ, என்சிசியில் இருக்கீங்களா?
ஆ.
ஓகேங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இது உங்களுக்கு ஒருத்தங்க வந்து யாராவது ஒருத்தங்க மோட்டிவேஷன் ஆட்டிருப்பாங்களா, அது யாருன்னு சொல்ல முடியுமா?
அது வந்து எங்கள் பெரியப்பா மூலயமா எங்கள் அப்பா என்னை மோட்டிவேட் பண்ணாங்க. அதில் நானாட்டு இது பண்ணி இப்போ விளாட டெய்லியும் போவேன்.
ஓகே. இது நீங்கள் எவ்வளோ நாளாட்டு இந்த உங்களுக்கு பதக்கங்கள்லாம் வாங்கியிருப்பீங்களா? எந்தெந்த இடத்துல பதக்கங்கள் வாங்கியிருப்பீங்க, அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நான் ஃபஸ்ட்டாக விளாடினது வந்து பெங்களூர், செகண்டு வந்து சென்னை, ஊட்டி, கொடைக்கானல்லாம் பழைய இடத்துக்கெல்லாம் போய் பரிசு பெற்றிருக்கேன்.
ஓகேங்க. லாஸ்ட்டாக
லாஸ்ட்டாக போன வீக் வந்து சாட்டர்டே இங்கே ஸ்டேடியத்தில் வச்சு ஒரு மேட்ச் நடந்து அதில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுத்தேன்.
ஃபர்ஸ்ட் ப்ரைஸுங்களா? ஓகேங்க.
அடுத்து உங்களுக்கு என்ன, உங்களுக்கு எல்லாரும் ஒரு IPS, IAS அந்த மாதிரி ஏதாவது ஒரு கனவு வச்சிருப்பாங்க. நீங்க என்ன மாதிரி ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
எனக்கு போலீஸ்.
போலீஸ்ல?
SI.
சரிங்களா? ஓகேங்க. ஓகே, தெளிவாக சொன்னாங்க. மேலும் நிறைய பதக்கங்கள் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.